இஸ்லாம் கேரளத்தில் முதலில் பரவத் தொடங்கி மெல்ல மெல்ல தமிழ்நாட்டிலும் பரவத் தொடங்கியது. தமிழ்நாட்டில் இருந்த தமிழர்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூழ்நிலையை பிராமணர்கள் இங்கே உருவாக்கிய காரணத்தினாலே, இஸ்லாம் அவர்களுக்கு ஏற்புடைய சமயமாக இருந்த காரணத்தினாலே பெருவாரியான மக்கள் தென் தமிழகத்திலே, குறிப்பாக ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கேரளா இது போன்ற இடங்களிலே பெருவாரியான மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். இந்த இஸ்லாத்தை தழுவிய மக்கள் எவரும் அரேபியாவிலிருந்தோ அல்லது வேறு மேற்கு நாடுகளிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. இவர்களெல்லாம் தமிழ் தாய்க்கும் தமிழ் தந்தைக்கும் பிறந்த தமிழர்கள்தான். அவர்களுடைய தாய்மொழி தமிழ்தான். அவர்களுடைய சமய மொழியை வழிபாட்டு நேரத்தில் அவர்கள் பயன்படுத்தினார்களே தவிர அவர்கள் வீட்டிலோ வெளியிலோ வாழ்க்கையிலோ அவர்கள் தமிழை மட்டுமே அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆகவே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்கள்தான். இதை திரிவுபடுத்தி இவர்களெல்லாம் வெளிநாட்டு சமயத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு பொய்யான பரப்புரையை பிஜேபி, RSS போன்ற குழுக்கள் இதை அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள்.